அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு எழுதின இரண்டாவது நிருபம் ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது வார்த்தையிலே அழகாய் அவர் அங்கு ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். வாசிங்க.
தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல்
தேவன் பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும்
பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார்.
தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார். நாம ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்துல வந்து கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். எதுக்கெல்லாம் ஸ்தோத்திரம் பண்ணுவோம்? நான் இப்படி ஸ்தோத்திரம் பண்ணுவேன், இந்த நாளை தந்ததற்காக ஸ்தோத்திரம், இன்னைக்கு என்னை உயிரோட வச்சதுக்காக ஸ்தோத்திரம், இந்த அவயங்கள் எல்லாம் சரியா இயங்குவதற்காக ஸ்தோத்திரம், இப்படி நிறைய ஸ்தோத்திரம் பண்ணுவோம். என்னைக்காவது தேவன் தந்த இந்த ஸ்தோத்திரம் பலமுள்ள அன்புள்ள தெளிந்த புத்தி உள்ள ஆவியை தந்ததுக்காக ஸ்தோத்திரம்னு சொல்லியிருப்போமா? சொல்ல வேண்டிய காரியம் தான். தேவன் உங்களுக்கு என்ன கொடுத்தார்? புறஜாதி கேட்டாங்கன்னா எனக்கு ஆசீர்வாதமான வாழ்க்கையை கொடுத்தார், எனக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொடுத்தார், எனக்கு உயர்வான வாழ்க்கையை கொடுத்தார், இதை சொல்லுவோம். ஆனா இங்கு தீமோத்தேயு பவுலுக்கு சொல்லும் பொழுது சொல்லுகிறார், தேவன் உனக்கு கொடுத்தது என்ன? உனக்கு கொடுத்தது பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். கையை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்களேன். கர்த்தர் கொடுத்த நன்மையான சிறப்பான ஆசீர்வாதம் நமக்கு பலமுள்ள ஆவி. ஹல்லேலூயா. நல்ல சத்தமா ஹல்லேலூயா. நாம் பெற்றிருக்கிற அந்த ஆவி பலம் உள்ளது. அந்த ஆவி நம்மை பலப்படுத்துகிறது. அதனாலதான் வேதத்தில் இப்படி நாம ஒரு வார்த்தையை வாசிக்க முடியும், பலவீனனும் தன்னை பலவான் என்று சொல்வானாக. பலவீனன் தான், சரீரத்தில் அவன் பலவீனன், சரீரத்தில் அவன் நோயாளி, சரீரத்தில் அவனால எதுவுமே செய்ய முடியாது. ஆனா அவனுடைய ஆவியிலே அவன் பலவான். அல்லேலூயா. அவனுடைய ஆவியிலே அவன் உற்சாகமானவன், அவனுடைய ஆவியிலே அவன் எல்லாவற்றையும் செய்ய அதிகாரம் உள்ளவன். அந்த வல்லமையை தான் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். பலம் எப்படி வந்தது? சீசர்கள் அன்றைக்கு கிறிஸ்து மரித்த பிறகு அடக்கம் பண்ணப்படுகிறார், உயிர் தெழுகிறார், பரமேறி போகிறார். சீசர்கள் எல்லாம் அது வரைக்கும் கர்த்தர் கூட இருக்கும் பொழுது எப்படி இருந்தாங்க? ரொம்ப பயங்கரமான பலசாலிகளா இருந்தாங்க. கர்த்தர் எடுத்துக்கொண்ட பிறகு எப்படி மாறிட்டாங்க? பலவீனப்பட்டவர்களா மாறிட்டாங்க. காத்திருக்கிறார்கள், அவர்கள் மேல பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்படுகிறார். அதுக்கு பிறகு அவங்க எப்படி இருந்தாங்க? பலம் உள்ளவர்களாய் மாறினார்கள். எழுந்து பிரசங்கம் பண்றாங்க. அங்கு ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடக்கிறது. பலவீனன் பிரசங்கம் பண்ணல, கவனிக்கணும் நீங்க. யார் பிரசங்கம் பண்ணல? பலவீனன் பிரசங்கம் பண்ணல, பலவான் பிரசங்கம் பண்ணுகிறார். பேதுரு என்கிற பலவீனன் அல்ல, பேதுரு என்கிற பலவான். கர்த்தருடைய ஆவியை பெற்ற அந்த பலத்திலே நிற்கிறார். அங்க இருக்கக்கூடிய சாம்ராஜ்யத்தை எதிர்த்து பேசுகிறார், அங்க இருக்கக்கூடிய அதிகாரத்தை எதிர்ப்பு எதிர்த்து பேசுகிறார், அங்க இருக்கக்கூடிய நபர்களின் நடுவிலே வைராக்கியமாய் பேசுகிறார். அங்கு பல ஆயிரக்கணக்கான ஜனங்கள் என்ன செய்யப்பட்டாங்க? சத்தமா சொல்லுங்க, என்ன செய்யப்பட்டாங்க? அப்போ ஒரு மனிதன் ரட்சிக்கப்பட வேண்டும் என்றால் போதிக்கிறவன் பலமுள்ளவனாய் இருக்க வேண்டும். அந்த பலம் கர்த்தரிடத்திலிருந்து வருகிறதா இருக்கிறது. இன்னைக்கு கர்த்தர் அப்படிப்பட்ட பலத்தை தான் நமக்கு தந்திருக்கிறார்.